முன்னொரு காலத்துல பஸ்மாசுரன் ஒரு பெரிய அரக்கே இருக்கான் அவன் சரியான வீரன் அவனுக்கு கீழே நிறைய படைகள் இருந்தது வீரம் வாய்ந்தவன் அவனை யாராலும் வெற்றி கொள்ளவே முடியாது அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு கடைசி வரையும் சாகவே கூடாதுன்னு நாரதர் கிட்ட போய் சொல்றான் நாரதர் என்ன சொல்றாருன்னா உன் உலகத்துக்கு தலைவர் நம்ம சிவபெருமான் தான் நீ சிவபெருமான் கிட்ட போய் கேளு அவர் கொடுத்துருவாருன்னு சொல்றாரு உடனே சிவபெருமான் கிட்ட போய் தவறு கொள்ளுன்றதுக்காக ஒரு மலையில போய் உட்கார்றான் மழை பெய்யுது வெயில் அடிக்குது பனி கொட்டுது காலங்கள் போகுது கட்டுமையா தவம் பண்றான் பஸ்மாசுரன் முன்னாடி சிவபெருமான் போறாரு பஸ்மாசுரா உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்றாரு அவன் சொல்றான் எனக்கு அழிவே இருக்க கூடாது சாகா வர வேணும் அப்படின்னு கேக்குறான் சிவபெருமான் சொல்றாரு அப்படிலாம் வரம் கொடுக்க முடியாதுப்பா வரம் செத்து தான் ஆகணும் நீ வேற ஏதாவது வரம் கேளுன்னு கேக்குற தொட்டதும் எல்லாரும் எரிஞ்சு போயிடணும் அப்படி ஒரு வரம் கொடுங்கன்னு கேட்குறாரு சிவபெருமானும் நீ கேட்டது கிடைக்கும்னு சொல்லிடாரு அப்போ அவன் கைக்கு ஒரு பவர் வந்துச்சு அவன் தொட்டால் எல்லாரும் எரிஞ்சு ஆயிடுவாங்க இந்த பவர் கிடைச்சொடனே அவன் மொத மக்கள் எல்லாரையும் துன்புறுத்துறான் அவன் தொட்ட இடம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாச்சு அடுத்ததான் நேராக மேலோகத்துக்கு போகிறான் அங்கிருந்த மக்களையும் எரிஞ்சு சாம்பலாக்குறான் தேவலோகம் போறான் இருந்த தேவர்கள் தேவ கண்ணிகைகள் எல்லாரையும் துன்புறுத்துறான் தெரிச்சு ஓடுறான் இத பார்த்து ஒரே சந்தோஷம் எல்லாரும் கிட்ட போறாங்க சிவபெருமானுக்கு ஐயோ நம்ம தான் அவனுக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்தோம்னு ஞாபகம் வருது இப்போ வைகுண்டத்துல பெருமாள் பார்க்கல பள்ளி கொண்டு இருக்கிறாரு அவர்கிட்ட போய் எல்லாரும் என்ன சொல்யூஷன் கேக்குறாங்க பெருமாள் சொல்றாரு ஒன்னும் கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அழகான பெண்ணா பெருமாள் மாறுறாரு பஸ்மாசுரன் கிட்ட போறாரு அந்த பெண்ணோட அழகுல மயங்குறான் பஸ்மாசுரன் ஏ பெண்ணே நீ ரொம்ப அழகா இருக்க என்னைய திருமணம் செஞ்சுக்கிறியான்னு கேக்குறான் நான் ஒரு அழகான நடன அழகி ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுவேன் நீயும் என்ன மாதிரியே நாட்டியம் ஆடுனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான் அதுக்கு பஸ்மா சொல்லணும் அவ்வளவுதான நானும் அழகா டான்ஸ் ஆடுவேன்னு ஒத்துக்கிறாரு இந்த அழகி ஆட ஆட அதே மாதிரியே பஸ்மாசுரன் ஆடுறான் கடைசியா அந்த அழகி அதாவது பெருமாளா மாறின அந்த அழகி பஸ்மா தலையில கைய வைக்க அவன் தலை அவன் கையிலேயே பட்டு எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான் இப்போ அந்த பெண்ணும் பெருமாளா மாறிடுறாங்க எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் அப்பாடா என்ன பார்த்து இனிமேல் பயப்பட தேவையில்லைன்னு அப்பதான் பெருமாள் சொல்கிறாரு யார் கேட்டாலும் யோசிச்சு வரம் கொடுங்க சிவபெருமானே